முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு அடையாளம், ஒரு தலைமுறையின் சாட்சி, பல சந்ததிகளின் எழுச்சியின் திறவுகோல். தமிழ்நாட்டில் வழிபடுத்த இல்லாத இடங்களுக்கு கூட பயணித்து சமூக பணியாற்றியவர், தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வினை உயர்த்தியவர். முத்தமிழறிஞர் கலைஞரின் ஒரு நலத்திட்டமும் திட்டங்களையோ அல்லது பொருளாதார ரீதியான உதவியாகவோ மட்டுமின்றி அவர் அனைத்து சமூக முன்னேற்றத்திற்காக உதவியவர். இல்லை என்ன தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பெரிய என்ன எல்லா பல்விதமான சமுதாய மக்கள் இருக்கார். அனைவரும் விரும்புகின்ற ஒரு தலைவர் திராவிட இயக்கம்தான் அனைவரும் விரும்புவார். பட்டியலின மக்கள், ஆதிதிராவிடர்கள், அருந்ததியர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், சீர்மரபினர் எல்லோரும் விரும்புகின்ற ஒரு ஆட்சி என்று சொன்னால் அது ஒரு நல்ல ஒரு அரசாங்கமாக இருக்க வேண்டும் என்றால் திராவிட ஆட்சி தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட அண்ணாவின் வழியிலே வந்த கலைஞர் அவர்கள் நிறைவேற்றினார். இன்றைக்கு கலைஞர் வழியிலே வந்த தளபதியார் அவர்கள் நிறைவேற்றி கொண்டு கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகு தளபதியார் அவர்களை அவர்கள் சின்னவர் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு அவர் தலைவர் கலைஞர் அவர்கள், முத்தமிழ் கலைஞர் அவர்கள் என்பது வெறும் பேரல்ல, அது தமிழ்நாட்டின் வரலாறு. முத்தமிழர் கலைஞர் பத் பத்தொன்பது ஆண்டுகள் தமிழ்நாடு அரசின் முதலமைச்சராக இருந்து நிறைவேற்றிய திட்டங்கள் எல்லாம் ஏராளம். இந்தியாவிற்கே வழிகாட்டிய திட்டங்களை பெருமிதமாய் சொல்லலாம். அதில் ஒன்றிரண்டு மாத்திரம். மனிதனை மனிதனே இழுத்து செல்லும் கைரிக்ஷாவை ஒழித்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். குடிசை மாற்று வாரியம் முத்தமிழ் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்டது. மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பிரிவை உருவாக்கியதோடு இஸ்லாமியர்களுக்கும் அருந்தியினருக்கும் தனி ஒதுக்கீடு அளித்தவர் மாபெரும் தலைவர் கலைஞர். நம்முடைய மோஸ்ட் பேக்வேர்டு என்று சொல்லப்படுகின்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இருபது சதவீதம் ஒதுக்கியவர் கலைஞர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. கடைக்கோடி மனிதனுக்கும் கல்வி கிடைத்த பள்ளி வரை இறுதி வரை இலவச கல்வி அறிவித்தவர் நம் தலைவர் கலைஞர். இவ்வளவு ப இலவச பஸ் பாஸ் வழங்கி மாணவர்களுடைய எழுச்சியை உண்டாக்கி அவருடைய கல்வித்தரத்தை உயர்த்தியவர் நம்முடைய கலைஞர். அவர் காலத்திலே மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி, தமிழ்நாட்டிலே வேளாண் பல்கலைக்கழகம், ஏராளமான உயர்கல்வி நிறுவனங்கள் என்று உருவாக்கி தந்தவர். நுழைவுத் தேர்வை நீக்கி ஏழைப்புற மாணவர்களுக்கு, கிராமப்புற மாணவர்களுக்காக வாழ்வு அளித்தவர். தனியார் போக்குவரத்தை நாட்டுடைமையாக்கி தமிழ்நாடு அரசு யாரும் பசியோடு உறங்கக்கூடாது என்றும் அனைவருக்கும் உணவளிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தை உருவாக்கிய முத்தமிழறிஞர் கலைஞர். ரேஷன் கடைகளை திறந்து பொது விநியோகத்தில் வெற்றி பெற்ற அத்தியாயத்தை தொடங்கியவர். இலவச அரிசி வழங்கி ஏழை மக்களின் பசியை போக்கிய மாபெரும் தலைவர். குக்கிராமங்களுக்கு மின்சாரம் இந்தியாவிலே முதன் முதலாக விவசாயிகளுக்குன்னு இலவச மின்சாரம் வழங்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். உழவர் சந்தை அமைத்ததும் கலைஞரே. இந்தியாவிலே முதன்முறையாக பெண்களுக்கு சொத்துரிமையிலே பங்கு தந்தவர் கலைஞர். மகளிருக்கு உள்ளாட்சி மன்றங்களில் முப்பத்தி மூணு சதவீத ஒதுக்கீடு, அரசு வேலை வாய்ப்பில் முப்பது சதவீத ஒதுக்கீடு என்று மகளிர் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர்.
மகளிர் சுயஉதவி குழுக்களை உருவாக்கி பெண்களை சுயமாக நின்று சிந்திக்கக்கூடிய தன்னோட தன்னோட இன்றைக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் வேலை பார்க்கிறார்கள் என்று நம்முடைய தளபதியார் சொன்னார். அவருடைய கூற்றை மெய்ப்பிக்கின்ற விதத்திலே அன்றைக்கு உருவாக்கிய தலைவர் உருவாக்கிய மகளிர் சுயஉதவி குழுக்கள் தான் பெண்கள் தான் இன்றைக்கு முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் நம்முடைய தலைவர் பெறாலே நம்முடைய தளபதியார் அவர்கள் தருகின்ற திட்டம், காலை உணவு திட்டம், இலவச பேருந்து கட்டண இலவச பேருந்து சொல்லக்கூடாது, கட்டணமில்லா பேருந்து, விடியல் பயணம் என்று சொல்ல வேண்டும் என்று நம்முடைய தலைவர் சொல்லியிருக்கிறார். ஆறு திருநங்கைகளுக்கும் வாரியம் அமைத்து திருநங்கை திருநம்பி என்று பெயர் வைத்தவர் கலைஞர். ஊனமுற்றோர் என்று சொல்லி அழித்து அழித்து நம்முடைய அவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் என்ற பெயரை அடையாளப்படுத்தியவர் நம்முடைய தலைவர் கலைஞர். இப்படிப்பட்ட பல நன்மைகளை நாட்டிற்காக செய்து தன் வாழ்வாழ் முழுவதும் உழைத்த ஒரு தலைவனுக்கு நாம் இன்றைக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் அது சால சிறந்தது. அப்படிப்பட்ட விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கின்ற நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய ஐந்தாம் தலைமுறை நம்முடைய உதயநிதி அவர்கள், நம்முடைய தளபதி இளைஞரணி செயலாளர் அவர்கள் நீடூழி காலம் வாழ்ந்து இந்த நாட்டை வழிநடத்தி செல்ல வேண்டும் தளபதியாருக்கு பிறகு. ஆகவே தளபதியார் அவரோடு நாங்கள் நாங்கள் இருந்தால் இல்லாவிட்டால் அது வேறு. இங்கே இந்த திராவிட இயக்கம் வரலாறு இருக்க வேண்டும், அதிலே நீங்கள் கோல வச்ச வேண்டும். திராவிட இயக்கம்தான் இந்த தமிழ்நாட்டை ஆள வேண்டும். இந்த எண்பத்தெட்டு சதவீத மக்களையும் ஒன்று சேர்த்து செல்கின்ற ஒரே இயக்கம் திராவிட இயக்கமாக இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டு, நீங்கள் தான் இந்த நாட்டினுடைய தலைவர் எதிர்காலத்தில் தளபதியாருக்கு பிறகு என்று மாத்திரம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.